நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி திண்டுக்கல் மாவட்டம்லாம் போயிருந்தோம். அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல நிறைய தக்காளிகள் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லா கொத்து கொத்தாக தக்காளி எல்லாம் நல்லா விளைஞ்சி இருந்தது. இந்த தக்காளிகள் எல்லாத்தையும் இப்போ நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. செடிகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே நிறைய களைப்புழுக்கள் மட்டும் முளைச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, அதை பார்க்க போகும்போது கிட்டத்தட்ட வீட்டிலேருந்து அந்த சைட்டுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட சில பல கிலோமீட்டர் தூரமாக நாங்கள் போயிட்டு தான் பார்த்தோம். அதுவும் அந்த தோட்டத்தை பார்க்கவும் முடிஞ்சுது. வேறு வழி இல்லை. நாங்கள் ஒரு மலை அடிவாரத்தில் நல்லா சில்லு சில்லு சில்லுன்னு காற்று அடுக்கி நல்லா குளுமையான ஒரு பிரதேசம் இந்த தக்காளி தோட்டம் இருக்கும் இடம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. நல்லா பூச்செடிகள், நல்ல தோட்டத்தில் பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணக்கூடிய மக்கள், நல்ல சுத்தமான காற்று. தக்காளி பார்த்திங்கன்னா அவங்க பறிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
காலையில் தான் ஆவீங்களோ?
இது காலை நேரம்.
தக்காளி காலையில் தான் ஆவீங்களோ?
ஆமாங்க, ரொம்ப காலை நேரத்தில் தக்காளி பறிச்சிட்ருக்காங்க.
வெரி குட்.
கொஞ்சம் சுற்றி பார்த்திங்கன்னா எந்த வடையிலையுமே அங்கே தூரமாக தெரியவே இல்லை.
ம். ஒவ்வொரு கேணியாக லைனாக போயிடுவீங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு பனிப்பொழிவு, நல்லா சில்லுன்னு இருந்தது, நல்லா இருந்துச்சு. எப்போவுமே இப்படி தான் இருக்குமான்னு கேட்டால் இப்போ அப்படி இருக்குது. சில கோடை காலங்களில் ஒரு சில டைமில் கொஞ்சம் வெயில் வாட்டி எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி பெட்டியெல்லாம் வந்து அவங்க ஒன்று ஒன்றா ஒரு மூணு ரகமாக பிரித்து அடுக்கியிருந்தாங்க. ஒன்று வேஸ்ட்டு தக்காளி ஒன்று, ஒன்று கொஞ்சம் பொடி தக்காளி ஒன்று, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய தக்காளி. இதெல்லாம் அடுக்கி வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. கீழே கொட்டி அந்த விவசாயிகள் ரெண்டு பேருமே, கணவன் மனைவி ரெண்டு பேரும் நல்லா அவங்க தக்காளியெல்லாம் பிரித்து அடுக்கிட்டு இருந்தாங்க. தக்காளிக்கு என்ன ரேட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட பேச ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் தான் அவருடைய சோகமான சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தார். அப்படி என்ன அது தக்காளி தான் நல்லா விளைஞ்சிருக்கே, சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினச்சேன். நீங்களும் அதை கேள்வி தான் எழுப்புவீங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ மழை கம்மி.
வெங்காயம் இருக்கிறதுனா தான் கூலி ஆள் ரொம்ப செல்லு.
ம்.
இதுக்கெல்லாம் எங்களை நாங்கள் பார்த்துருவோம்.
இது பிரச்சனை இல்லாத வேலை.
இப்போ என்னது தக்காளி மட்டும் தான் போட்டிருக்கு.
இதெல்லாம் நம்ம வாட்டுக்கு எடுத்து
இப்போ நம்ம பாடுபட்டு கொண்டு போகிறோம்னா வண்டி வாடகை கூ கூலி ஆள் கொடுத்து, கூலி ஆளுக்கு இரநூத்தம்பது ரூபா கொடுத்து அறுத்து மூட்டை பிடிச்சி வண்டியில் ஏற்றி அங்கே வண்டி வாடகை ஒரு பைக்கு அறுபது ரூபா கொடுத்து திண்டுக்கல் போய் இறக்குறோம்னா அவன் ஈஸியாக உட்காந்துட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் உருவி விட்டுருவேன்.
இது வந்து தரையிலே விட்டுட்டேன், தூக்கி கட்டலை. இந்த பெட்டிக்கு பத்து ரூபாக்கா.
ம்.
இங்கேருந்து நம்ம இது நம்ம பொழப்பு.
இப்போ காலையிலே வந்து நீங்கள் ரெண்டு பேரும் இதை
ஆமாம்,
ஆ என்
பறித்து.
ரெண்டு ரெண்டு பேர்.
பாப்பா என் பொண்ணுங்க எல்லாம் வந்துச்சுங்க.
இப்போ பாப்பா இருங்க, அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வேலை.
ஆ பறித்து பொட்டியை போட்டு
இப்போ இல்லைனாக்கு வேறு வேலை இருந்துச்சுனாக்கு கூலி ஆள் இரநூத்தம்பது ரூபா கொடுக்கணும்.
ம்.
கொடுத்து கூட்டி வந்து தான் செய்யணும்.
ரெண்டு நாள் மூணு நாள் கொடுத்தாலும் அதுக்கு தகுந்த அவங்களுக்கு வேலை கொடுக்கணும்.
இப்போ
கஷ்டம் நம்ம தாங்க கஷ்டப்படுறோம்.
விவசாயிகள் வந்துங்க விலை விற்றுச்சுன்னா இப்போ ஒன்றும் பிரச்சனை தோல்வி.
அவங்ககிட்ட நான் பேச பேச்சு கொடுக்கும்போது அவங்க சொன்னது என்னென்னா, ஒரு தக்காளி பெட்டி வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இன்றைக்கி ரேட்டு போகுது. ஆனால் சென்னையில் மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போகுதுன்னு பாருங்களேன்.
எவ்வளோ போட்டாங்க தக்காளி பெட்டி?
கொண்டாந்து சேர் ஆட்டோவில் எங்களுக்கு வண்டியில் இறக்குறல்ல, அவனுக்கு ஐம்பது ரூபா, ஆறுநூறுவா அசல் ரூபாண்ணா.
ம். ஒரு பெட்டி. ம்.
ஐயோ, நீ ஏன் நம்ப மாட்டேங்க?
இருக்கு அறுநூறுவாய்க்கு தக்காளி இருக்குது.
ஆறுநூறுவா. ஆமாம், இருக்குது.
அதுக்கு மேலே
ஆறுநூறுவா தான் லாஸ்ட்டு ஃபைனல்.
ஃபைனலு.
இன் சென்னையில் இந்த நாடாரம்மா கிட்ட கேட்டது என்ன ரேட்டுன்னு கேட்டிருப்பீங்க. அவங்க அறநூறுவாய்க்கு அவங்க தக்காளி பெட்டி போகுதுன்னு சொல்கிறாங்க. வண்டி சத்தம் இதெல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் அந்த விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா நாலு பெட்டியை நானூற்றி ஐம்பது ரூபா தான் போகுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த பெட்டியை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு கூலி ஒன்று இருக்குது. அதாவது ஆட்டோ கூலி. வண்டி சத்தம் ஐம்பது ரூபா கழிச்சிட்டோம்னா நானூறுரூவாய்க்கு தான் போகுது. நான் அப்போ ஒரு பெட்டியோட ரேட்டு நூறுரூவாய்க்கு தான் போகுது. நாலு பெட்டிக்கும் நானூறுரூவாய்க்கு நாற்பது ரூபா கமிஷனும் கொடுக்கணும். இது ஒரு நல்ல ரேட்டு அப்படின்னு அவர் சொன்னார். அதுவும் பற்றி பார்த்தீங்கன்னா பொங்கல் சீசன், நாலா அன்னைக்கு பொங்கல். பொங்கலுங்கிறதுனால இன்றைக்கி கொஞ்சம் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தக்காளி போகுது
இது வந்து தலையிலே வந்துட்டா தூக்கி
வண்டி வாடகை கொடுத்து
இந்த பெட்டி
கட்டலாம்.
கூலி ஆள் கொடுத்து கூலி ஆளுக்கு இரநூறு.
அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். நாங்களும் ரொம்ப சந்தோஷமாக, சரி பரவாயில்லையா அப்போ
இந்த இந்த பழம்
இந்த பதம் இப்போ என்ன இந்த நட்டு நட்டு நட்டுருக்கோம் பார்த்தியா, இந்த பதம் தாங்காது.
நூற்றம்பது ரூபாய்க்கு பெட்டி போகுதா அப்படின்னு நினச்சோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த பொட்டியை கொண்டு போயிட்டு ஏஜென்ட்கிட்ட கொண்டு போய்
ம். இது தாங்கலாம், இது தாங்கும்.
இது வந்து நாட்டு தக்காளி.
சேர்க்குறதுக்கு ஒரு ஆட்டோ கூலி ஒன்று இருக்குது.
இது மூணுக்கு ஒரு
அது மட்டும் இல்லை, அந்த ஆட்டோ கூலி மட்டும் கிடையாது,
மூணு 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 இருக்காங்க.
ஆமாம், ஈஸ்வரி அங்கே இருக்க பையன் தெலுங்கு.
மூணு பெட்டிக்கு ஒரு பெட்டி இலவசமாக கொடுக்கணும் நாங்கள் அப்படின்னு சொன்னார்.
இல்லை, அவங்க வீட்டுக்காரர்.
ஆ, அவங்க டெய்லி வருவாங்க.
அது போக ஆயிரம் ரூபாய் தொகைக்கு
ம்,
நம்ம நாலு
நாங்கள் நூறு
அவங்க வீட்டு.
குழந்தைங்க நமக்கு எங்கே போய்.
ரூபாய் கமிஷனும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். பாருங்களேன், நாலு பெட்டி ஒரு பெட் நாலு பெட்டி கா கொடுக்குறாங்களாம்.
அப்புறம் சாப்பிட்றது
ஆனால் மூணு பெட்டி காசு நானூற்றம்பது ரூபா தான் கொடுக்குறாங்க.
இல்லை இல்லை, வேண்டாம்.
நாலு பெட்டி அறநூறுரூவா ஆச்சு. ஆனால் கொடுக்குறது நானூற்றம்பது ரூபா. அது மட்டும் இல்லைங்க, இந்த நானூற்றம்பது ரூபாய்க்கு கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு நூறுரூவா கமிஷனும் எடுத்துக்கிறாங்க. நானூற்றம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு ரூபா கமிஷனும் எடுத்துக்கிறாங்க. இது பாருங்களேன், ஒரு பெட்டி தக்காளியும் இலவசமாக கொடுக்கணும், நானூற்றம்பது ரூபா காஸ்ட்டுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா கமிஷனும் கொடுக்கணும். அது மட்டும் இல்லைங்க, இது கொண்டு அவங்கள வந்து எடுக்க மாட்டாங்க, இது கொண்டு போய் நான் இவங்க தான் கொண்டு கொடுக்கணும். ஏஜென்ட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஆட்டோ கூலி பத்து ரூபா கொடுக்கணும். இந்த மாதிரி தான் இவங்களுடைய நிலைமை இருக்குது. இவங்களை பெரிய கனத்த இதயத்தோடு நாங்கள் புறப்பட்டுட்டோம். சுற்றி பார்த்தோம், நல்லா அழகாக தோட்டம் போட்டிருக்காங்க, வெங்காய தோட்டம் போட்டிருக்காங்க. நல்லா பூரா பார்த்திங்கன்னா ஒரு மலையடி வாரம் அப்படிங்கிறதுனால ஃபுல் கல்லாக கிடந்துச்சு. வயக்காட்டில் ஏன் இப்படி கல்லாக கிடந்தோம், நாங்களும் மேக்ஸிமம் அந்த கற்களெல்லாம் பொ பொறுக்கி போட்டுட்டு தான் திருத்தி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. இவங்களுடைய சோகம் வந்து எப்படி இருக்குது பாருங்களேன். கமிஷன் பர்சன்ட் தான் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதா அவங்களும் சொன்னாங்க. விவசாய நிலம் கிடையாது, விவசாயம் பண்ணுறதும் கிடையாது, எந்த விதமான ரிஸ்க்கும் எடுக்கிறது கிடையாது. ஆனால் அவங்க வீடு மட்டும்தான் அந்த ஊருக்குள்ளேயே பெரிய வீடாகவும் இருக்குது. ரொம்ப ஹாப்பியாகவும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய குடும்பமாக, கூட்டு குடும்பமாகவும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கமிஷன் பர்சன்ட் மட்டும். அரசாங்கத்தில் வேலை செய்கிற ஊழியர்கள் யாருமே இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டதும் கிடையாது. ஆனால் அவங்களுக்கும் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் தான் போயிட்டுருக்கு. தினம் தினம் கணவன் மனைவி இருவருமே கடுமையான உழைப்பு. பிள்ளைகள் நாலு பேர் இருக்காங்க, அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டுருக்காங்க. ஈவினிங் டைமில் இந்த மாதிரி இடத்துக்கு வருவதாக அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுவும் காலேஜில் படிக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. நான் கட்டாயமாக படிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. மீண்டும் நிறைய வயல்களில் தக்காளி தான் போட்டிருக்காங்க.
கத்திரிக்காய் போட்டிருக்காங்க. மலையடி வாரத்தில் சிலு சிலுன்னு காற்று வீசையில் நல்ல நிழல் அந்த ஏரியாவில் சுற்றிலும் மரம், காற்றுகள், குருவி சத்தங்கள் இதெல்லாம் கேட்டுகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ரொம்ப அழகாக தான் இருக்குது, ரம்மியமாக இருக்குது. இங்கேயே நாம் இருந்துடலாம்னு கூட நமக்கு தோணுது. ஆனால் அந்த விவசாயிகளுக்கு இப்படி ஒரு சோகம் இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தில் பூவே அப்படிங்கிற ஒருத்தருடைய யூடியூப்பருடைய அக்கா தங்கச்சிகள் இவங்க. திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த இந்த பூவேங்கிற அவங்களுடைய அக்கா தங்கச்சிகள் நால்வருமே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட நாம் ஒரு சில விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டோம். அவங்களும் நம்மக்கிட்ட விவசாயத்தை பற்றின பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. இது போன்ற இன்ஃபர்மேஷனுக்கும் Sun Cool Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேறு ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
கஷ்டம் நம்ம தாங்க கஷ்டப்படுறோம்.
விவசாயிகள் வந்துங்க விலை விற்றுச்சுன்னா இப்போ ஒன்றும் பிரச்சனை தோல்வி.